Subscribe to my channel.
வணக்கம் சார், என்னுடைய பெயர் பொன்னீலன். நான் கன்னியாகுமரி மாவட்டம் அஞ்சு கிராமத்தில் இருக்கிறேன். ஸோ கன்னியாகுமரி மாவட்டம் அஞ்சு கிராமத்தில் நான் வந்து எல்பிஜி கேஸ் ஏஜென்சி பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன். என்னுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு கொஞ்சம் நிலங்கள் இருக்குது. சுமார் ஒரு ஆறு ஏக்கர் நிலம் இருக்குது. அந்த ஆறு ஏக்கர் நிலத்தை வந்து நம்ம அந்த விஐபி கார்டன் அப்படிங்கிற பேரில் சுயம்புலிங்கம் அண்ட் ராஜன் இவங்க ரெண்டு பேரும் நடத்துகிறாங்க. அவங்களுக்கு ஒரு சேல் டீட் அக்ரிமெண்ட் போட்டு கொடுத்து சேல் பண்ணியிருந்தோம். அவங்களால அந்த பீரியடுக்குள்ளே முடிக்க முடியல. ஸோ அதனால் அவங்க வந்து என்னை அப்ரோச் பண்ணாங்க. ஸோ அதனால் அவங்க எவ்வளோ அமௌண்ட் கொடுத்தாங்களோ அந்த அமௌண்ட்டுக்குள்ளே ப்ராப்பர்ட்டி அவங்களுக்கு எழுதி கொடுத்துட்டேன். ஸோ இப்போ ரிமைனிங் ப்ராப்பர்ட்டி அவங்க அபகரிக்கிற நோக்கத்தில் என்ன வந்து ஒரு கம்ப்ளைண்ட் வந்து கன்னியாகுமரி ஸ்டேஷனில் கொடுத்துருந்தாங்க. அந்த ஸ்டேஷனில் போய் நான் கம் அந்த கம்ப்ளைண்ட்டுக்காண்டி விசாரணைக்கு போயிருந்தேன். ஸோ விசாரணையில் நான் சொன்னது வந்து, சார் இந்த கம்ப்ளைண்ட்டே ஃபால்ஸாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். அதுக்கு பிறகு என்ன பின்தொடர்ந்து ஒரு முப்பது அட்வொகேட்டு அவங்களோட சேர்ந்து ஒரு பத்து ரவுடிஸ்லாம் சேர்ந்து என்னுடைய கேஸ் ஏஜென்சியை வந்து முற்றுகை பண்ணி அந்த கேஸ் ஏஜென்சியில் இருக்கக்கூடிய பண்ணி பிஸ்னஸ் யாரும் பண்ணுறது உங்கள் ஓனர் அங்கே வர சொல்லுங்க, அவர் நான் சொல்ல இடத்துல கையெழுத்து போடணும்னு சொல்லி த்ரெட்டன் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. நானும் உடனே நூறுக்கு ஃபோன் பண்ணேன். பட் போலீஸ் வந்து அங்கே போனாங்க. அவங்களும் நின்றுட்டு அட்வொகேட் இருக்கிறதுனால நான் எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் அங்கேருந்து அவங்க யாருமே மூவ் பண்ணல. திரும்பவும் எனக்கு வந்து த்ரெட்டன் கால்ஸ்லாம் வந்துட்டு இருக்கு, நீங்கள் அங்கே வாங்க, வந்தால் தான் இது முடிக்க முடியும்ன்ட்டு அஞ்சு கிராம ஸ்டேஷன்லேருந்து கூப்பிட்டாங்க. பட் எனக்கு அங்கே போகிற அளவில் அங்கே ஒரு சேஃப்டி இல்லை. ஸோ அதனால நான் அங்கே போகலை. ஸோ நைட்டு ஒரு எயிட் தேர்ட்டிக்கு அப்புறம் அவங்க எல்லாரும் போயிட்டாங்க. அகைன் இன்னைக்கு மார்னிங் அதே டீம் வந்து ஆஃபீஸில் முன்னால் அவங்களுடைய கார்லாம் நிறுத்திட்டு ஆஃபீஸை யாரும் ஓப்பன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி என்னுடைய பிஸ்னஸை ஃபுல்லாகவே இன்னைக்கு ஸ்டாப் பண்ணிட்டாங்க. நம்ம வந்து அத்தியாவசிய பொருள் சிலிண்டர் சப்ளை பண்ணக்கூடிய பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோம். பட் அது எதுவும் பண்ண முடியாமல் பிளாக் பண்ணிட்டு உங்கள் ஓனர் இங்கே வர்றது வரை நீங்கள் யாரும் மூவ் பண்ணக்கூடாதுன்னு அங்கே உள்ள ஸ்டாஃப் யாரையும் ஓப்பன் பண்ணாமல் பிளாக் பண்ணிட்டாங்க.
யாரோட தூண்டுதல் பேர்ல அது நடக்குது?
ஸோ இது பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிறவங்க அட்வொகேட் எல்லாமே டிஎம்கே அட்வொகேட்டு. ஸோ டிஎம்கேல எக்ஸ் மினிஸ்டர் சுரேஷ் ராஜனுடைய ரிலேட்டிவ்ங்கிறது மாதிரி நான் கேள்விப்பட்டேன். ஸோ அவங்க எல்லாருடைய கார்லேயும் பார்த்தீங்கன்னா டிஎம்கே ஃப்ளாகோடு தான் இருக்கிறாங்க. ஸோ இந்த ஆளுங்கட்சியுடைய அராஜகத்தின் உச்சக்கட்டத்தில் தான் நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு இவ்வளோ அட்வொகேட்ஸ் வந்து மக்களுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய அட்வொகேட்டே வந்து ஒரு அடியாட்கள் மாதிரி அங்கே வந்து உட்கார்ந்து இருக்கிறது மிகவும் வேதனையாக இருக்கிறது. இதை பார்க்கக்கூடிய நீதிபதிகள் கண்டிப்பாக அந்த அட்வொகேட்டுக்கெல்லாம் துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். மேலும் எனக்கு உடனடியாக ஒரு பாதுகாப்பு தேவை. ஏன்னா அங்கே போகலை, டூ டேஸாக நான் வந்து அங்கே போகாமல் தான் இருக்கிறேன். அவங்க எல்லாருமே இப்போ வரை அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ உடனடியாக அதை அப்புறப்படுத்துறதுக்காண்டி தான் நான் அங்கே டிஎஸ்பி அங்கே உள்ள டிஎஸ்பிக்கு கன்னியாகுமரி கொடுத்துருந்தேன். எஸ்பி ஆஃபீஸுக்கும் பெட்டிஷன் கொடுக்க போ போக முடியாத சூழ்நிலையில் இவங்க எல்லா இடமும் பிளாக் பண்ணாங்க. அதனால தான் நான் இப்போ திருநெல்வேலியில் வந்து டிஐஜி சாரை பார்த்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். டிஐஜி
எக்ஸ் மினிஸ்டருக்கு இதுக்கு என்ன தொடர்பு
சார் எனக்கு அந்த அளவுக்கு டீட்டெயிலாக சொல்ல தெரியல. பட் அங்கே வந்திருக்கவங்க அவ்வளோருமே அந்த ஆளும் கட்சியுடைய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கிறதுனால போலீஸும் எந்த நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ அவங்க அவங்களுடைய கட்சியுடைய சப்போர்ட் இருக்கிறதுனால தான் அவங்க யாரும் நடவடிக்கை எடுக்காம இருக்காங்க அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. ஸோ அதில் இருக்கிற எல்லா அட்வொகேட்ஸுமே வந்து டிஎம்கேல உள்ள அட்வொகேட் தான் இருக்கிறாங்க. ஸோ ஒரு பெரிய மாசாட்டம் அங்கே இருக்கிறாங்க. உண்மையிலே அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அந்த அவங்களோட வீடியோ இதெல்லாம் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ இன்னைக்கு இந்த ஒரு காலகட்டத்தில் இவ்வளோ ஒரு அராஜகம், என்ன போல ஒரு தொழில் செய்யக்கூடிய ஒரு படித்தவங்களுக்கே இந்த நிலைமைன்னா எல்லா மக்களையும் பார்க்கும்போது மிகவும் வேதனையா இருக்கு.
சேல் டீடு போட்டு கொடுத்த ரெண்டு பேர்ல யாரும் கட்சியில் இருக்காங்க, அந்த மாதிரி பொறுப்புகள் எதுவும் இருக்காங்க?
இல்லை சார், அவங்க யாரும் டைரக்டா அந்த கட்சி பொறுப்புல இல்லை. ஆனால் அவங்க எல்லாருடைய அந்த நம்மளுடைய கட்சியில இல்லாட்டாலும் ஸோ அந்த கட்சியில இருக்கக்கூடிய அதிகாரி அவங்க அமைச்சர்களுடைய நெருங்கிய உறவுக்காரர்கள் தான்.
இந்த அடுத்த இப்போ இந்த மனு கொடுத்துருக்கீங்க, இவங்க நடவடிக்கை எடுக்கலை அப்படிங்கிற பட்சத்தில் இது அடுத்த கட்டமா நீங்க என்ன மூவ் பண்ண போறீங்க?
ம் ம்
முதல்வர் கவனத்துக்கு கொண்டு போக போறீங்களா?
சார் இல்லை சார், ஆமாம், கண்டிப்பாக நான் முதல்வர் கவனத்துக்கு தான் கொண்டு போகணும். ஏன்னா என்னுடைய அடுத்த மூமெண்ட் அப்படி தான் இருக்கும். ஏன்னா இவங்க கண்டிப்பாக நான் வந்து டிஐஜி சார் நடவடிக்கை எடுப்பேன்னு சொல்லியிருக்கிறாங்க. எனக்கு அதில் நம்பிக்கை இருக்கு. அவங்க இப்போ இமீடியட்டாக நீங்கள் நாகர்கோவில் எஸ்பியை போய் பாருங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. நான் உடனே நாகர்கோவில் எஸ்பியை தான் பார்க்க போகிறேன். ஸோ இன்னைக்கு உள்ள அந்த மாசம் அங்கே கிளியர் பண்ணி நாளையிலேருந்து எனக்கு பிஸ்னஸ் ஏரியாவில் கிளியர் பண்ணணும். அவங்களுக்கு துறை ரீதியாக என்ன உண்டோ அதை அவங்க பார்த்துக்கிட்டு அவங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறது, அவங்க கோர்ட்டுக்கு போகிறது, அதை பண்ணிட்டு நான் அதுக்கு கோஆப்ரேட் பண்ண தயாராக இருக்கிறேன். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நன்றி, வணக்கம் சார்.
எவ்வளோ இடம் சார், என்ன மதிப்பு?
சார் அந்த இடத்தோடைய மதிப்பு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏக்கர் நிலம். அங்கே வந்து இப்போ சென்ட்டுக்கு வந்து ஒரு சிக்ஸ் லேக் அந்த மாதிரி அவங்களே என்கிட்ட இருந்து வாங்கி சேல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ நான் அவங்களுக்கு கொடுத்தது வந்து த்ரீ லேக்ல கொடுத்துருக்குறேன்.